NEWS 23 தமிழ் செய்திகள். குடியாத்தத்தில் பொன்னம்பல ஐயப்ப பக்த சபா ஆறாம் ஆண்டு கன்னி பூஜை. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பொன்னம்பல ஐயப்ப பக்த சபா சார்பில் ஆறாம் ஆண்டு கன்னி பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த நெல்லூர் பேட்டை ஊராட்சி பகுதியில் ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவிலில் ஆறாம் ஆண்டு கன்னி பூஜையை பொன்னம்பல வாசம் பக்த சபா சுவாமிகள் பொற்கொடி நாகராஜ் ராஜ்குமார் வாசுதேவன் கோபி வெங்கடேசன் அருண் மன்னார் சசிகுமார் முனியம்மாள் விக்கி அஸ்விதா சதீஷ்குமார் திவாகர் அஜித்குமார் நவீன்குமார் உதயகுமார் சுதாகர் சபரி ராமச்சந்திரன் தினேஷ் முருகன் ஹரிகிருஷ்ணன் மற்றும் சுவாமிகள் விழாவினை ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த கன்னி பூஜையில் ஓம் சிவநேச பார்த்தி குருசாமி திருக்கரங்களால் கன்னி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் எம் கங்காதரன் குரு மற்றும் அனைத்து ஐயப்பன் பக்த சபா சுவாமிகளும் இந்த பூஜையில் கலந்து கொண்டனர். கன்னி பூஜையில் முதலில் ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு பூஜைகளும் வந்திருந்த சாமிமார்களுக்கு அன்னதானமும் ஏற்பாடும் செய்தனர். இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட சுவாமிகளும் பொதுமக்களும் சுவாமி ஐயப்பன் பூஜையில் மேளத்தளத்துடன் பஜனைகள் பாடி ஐயப்பன் பூஜையில் கலந்து கொண்டனர். ஸ்ரீ ஐயப்பன் பூஜைகள் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
அஞ்சு மலை அழகா ஐயா, அஞ்சு மலை அழகா, எங்க நெஞ்சில் அழகா வந்து தங்கிடம் வாருமையா. மாலை போட்டு மனபாரம் போனதையா, காவி போட்டு கனகாமம் மறந்ததையா, காரணம் நீ இல்லையா. அஞ்சு மலை அழகா ஐயா, அஞ்சு மலை அழகா, எங்க நெஞ்சில் அழகா வந்து தங்கிடம் வாருமையா. மாலை போட்டு மனபாரம் போனதையா, காவி போட்டு கனகாமம் மறந்ததையா, காரணம் நீ இல்லையா.